கேட்கலாம். ராஜு, தொடர்ந்து இந்த முட்டையின் விலையானது அதிகரித்துக் கொண்டே இருக்கும் சூழலில் முட்டை வியாபாரிகளுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு? முட்டை வாங்கும் பொதுமக்களுடைய விளக்கங்கள் என்னவா இருக்கு? இது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தமிழகத்தில் முக்கியமாக முட்டை உற்பத்தி மையமாக நாமக்கல் மண்டலம் விளங்குகிறது. இங்கு கடந்த ஒரு வாரமாகவே விலை என்பது ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. கடந்த பதினைந்தாம் தேதி ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து காசுகள் என ஒரு முட்டை விலை நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் பதினாறாம் தேதி ஐந்து காசுகள் உயர்த்தப்பட்டு ஆறு ரூபாயாக முதன்முறையாக முட்டையின் உச்ச விலையை எட்டியுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து பதினெட்டாம் தேதி ஐந்து காசு எனவும் அதனை அடுத்து தொடர்ந்து ஐந்து காசு என ஆறு ரூபாய் பத்து காசு என்பது முட்டை விலை ஏற்றத்தில் முதன்முறை என்பது ஒரு பெரிய வரலாறாக உள்ளதாக கோழி பண்ணையாளர்கள் மகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது என்னவென்றால், முட்டை ஏற்றுமதி இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் வட மாநிலங்களில் நிலவும் குளிர் காரணமாகவும் தீவனப் பொருட்கள் விலை அதிகரிப்பு போன்றவை விலை உயர்வுக்கு காரணம் என்று பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விலை மேலும் தொடர்ந்து உயர வாய்ப்புள்ளதாகவும் கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் புத்தாடை முன்னிட்டு புத்தாண்டு புத்தாண்டை முன்னிட்டு கேக் தயாரிக்க முட்டைகள் அதிக அளவு தேவைப்படும் என்பதால் கொள்முதல் விலை மேலும் உயர வாய்ப்புள்ளது எனவும் கோழி பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக நாமக்கல் மண்டலத்தில் ஆயிரத்தி நூறு கோழி பண்ணைகள் உள்ளன. இங்கு ஏழு கோடி மேற்பட்ட முட்டை கோழிகள் வளர்க்கப்பட்டு நாள்தோறும் ஆறு கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இங்கு உற்பத்தியாகும் முட்டைகள் தமிழக அரசின் சத்துணவு திட்டத்துக்கு முதன்மையாக அனுப்பப்படுகின்றன. அதேபோல வெளிநாடுகளுக்கும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் அனுப்பப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஏற்றுமதி இப்போது அதிக அளவில் உயர்ந்து வருவதாக பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாகவே முட்டை விலை உயர்ந்து வருவதாகவும் சீசன் இப்போது அதிக அளவு இருப்பதால் மேலும் முட்டை விலை உயரும் என கோழி பண்ணையாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜு.